This video sponsored by S B O Digital Marketing. Hi friends, நம்மள நிறைய பேருக்கு Facebook, Instagram and YouTube பற்றி கொஞ்சம் பேசிக் நாலேஜ் எல்லாருமே இருக்கும். ஸோ அந்த நாலேஜ் உள்ளவங்க மந்த்லி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். உங்களால் ஒரு நிரந்தரமான வருமானத்தையும் நம்பிக்கையாக வாங்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான அப்ளிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்ளிகேஷன் அப்படின்னா டாக்குமெண்ட் ஸ்கேனர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஸ்கேனிங் அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு பெஸ்ட் அப்ளிகேஷன். இதில் ஃபஸ்ட்டு எது பெட்டராக இருக்கும் அப்படின்னா நம்ம ஃபோட்டோ, நம்முடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நம்ம பக்காவாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணி அந்த அப்ளிகேஷனில் இம்போர்ட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு அதோட ப்ராப்பர் சைஸை வந்து நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். ஃபுல் சைஸ், ஆஃப் சைஸ் அப்படின்றத இந்த ஃபோர் வே ஸ்கேல் வழியாக நான் வந்து ப்ராப்பராக மெஷர் பண்ணி நான் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஃபைனலாக ச செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பக்காவான ஒரு இமேஜ் கிடச்சிரும். ஸோ நான் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி பார்க்குறேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்து கலர் ஆப்ஷனை சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ நிறைய கலர் ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம தேவையான கலர் ஆப்ஷனை நம்ம பக்காவாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நமக்கு ஓகேனா டிக் மார்க் கொடுத்து இந்த ஃபைலை வந்து பிடிஎஃபாக சேவ் பண்ணி நமக்கு யார் சென்ட் பண்ணணுமோ WhatsApp, ஜிமெயில் அப்படின்ற Instagram எங்கே வேணாலும் நம்ம வந்து ப்ராப்பராக இதை வந்து இந்த ஃபைலை சென்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு உங்களுடைய ஏதாச்சும் ஒரு பேஜ், ஒரு இமேஜ், வேறு ஏதாச்சும் டெக்ஸ்ட் ஃபைல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை எப்படி ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். நான் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பேஜை வந்து நான் செலக்ட் பண்ணிவிட்டு அதை இம்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு அதை நான் வந்து பக்காவாக ஃபோர் வே லைனில் நான் வந்து அதை செலக்ட் பண்ணுறேன். ஸோ என்னுடைய இந்த இமேஜை நான் செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக செலக்ட் பண்ணுறேன். இப்போ வந்து பக்காவாக ஸ்கேன் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு இந்த பேஜ் ஒரு மாதிரி இருந்துச்சு, பட் ஸ்கேன் பண்ணும்போது ஒரு பக்காவான ஒரு ஒரு டாக்குமெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. ஃபைனலாக அந்த கலரை வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக நமக்கு எந்த கலர் வேணுமோ அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபைனலி அதை வந்து டிக் மார்க் கொடுத்து அதை ஃபைலை சேவ் பண்ணிவிட்டு யாருக்கு தேவையோ அந்த ஃபைலை வந்து நம்ம சென்ட் பண்ணிக்கலாம். Share அப்படின்ற ஆப்ஷனில் போயிட்டு பிடிஎஃப் ஃபைலை வந்து WhatsApp, அப்புறம் Instagram, அப்புறம் இமெயில் போன்ற எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஐடி கார்டை எப்படி ஸ்கேன் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஐடி கார்டை எடுத்து இந்த கேமரா ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். சேம் ஆப்ஷன் நான் ஃபோர் வே அந்த ஸ்கேலை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பக்காவான ஐடி கார்டு ப்ராசஸில் வந்துடும் இமேஜ். இதே நீங்கள் ஒரு பிடிஎஃப் ஐடியாக சேவ்.